பெருமாள் 9 அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அதுல முதல் அவதாரம் இந்த மச்ச அவதாரம். இந்த மச்ச அவதாரத்துல பெருமாள் மீன் வடிவத்தை எடுத்தாரு. எதுக்காக இந்த மீன் வடிவத்தை எடுத்தாரு, யாரை காப்பாத்துறதுக்காக, யாரை அழிக்கிறதுக்காக அப்படிங்கிற அந்த பிரீஃபான ஸ்டோரியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னா, பிரம்மா வந்து தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் அப்படின்னு தனித்தனியா உயிர்களை வந்து படைச்சிட்டு இருக்காரு. ஆனா தேவர்களுக்கு தான் அதிகமான நன்மை இருக்கு இல்லையா, அவங்க தான் ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்காங்க. அசுரர்கள்ல இருக்கிற சோமகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனுக்கு இதனால வந்து ரொம்பவே கோபம் வருது. ஏன் வந்து இப்படி வந்து பாரபட்சமா அவர் படைக்கிறாரு, இது தவறு தானே அப்படின்னு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பிரம்மாவை சுத்தி சுத்தி வராது. அதாவது சோமகாசுரன் அப்படிங்கிறவர் வந்து ஹயக்ரீவர் தான். இந்த ஹயக்ரீவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குதிரை முகம் இருக்கும், மனித உடல் வந்து இருக்கும். இந்த ஹயக்ரீவர் என்ன பண்றாருன்னா அந்த பிரம்மாவை சுத்தி சுத்தி வராரு. அதாவது ஊழிக்காலம் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது பிரம்மா வந்து தூங்குற டைம்ல என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட இருக்க அந்த வேதங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து திருடிடுறாரு. வேதங்கள் இருந்தா தானே உயிர்கள் படைக்கப்படும், அது இல்லைன்னா பிரம்மா என்ன பண்ணுவாரு அப்படின்றதுனால அவர் என்ன பண்றாரு, அந்த வேதங்கள் எல்லாத்தையுமே திருடி கடலுக்கு அடியில வந்து என்ன பண்றாருன்னா மறைச்சு வச்சிடுறாரு. அவருமே மறைஞ்சு போயிடுறாரு. பிரம்மா தூங்குற இந்த டைம்ல தான் என்ன நடக்குதுன்னா உலகம் வந்து அழிய ஆரம்பிக்குது. நான் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நம்ம ஒரு யுகங்கள் மற்றும் யுக மாற்றங்கள் அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதுல வந்து நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா யுகங்களை பத்தி தெளிவா சொல்லியிருக்கோம். அதுல கல்பம் அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருப்போம். ஒவ்வொரு கல்பம் முடிவுலையும் என்ன நடக்கும்னா அந்த உலகம் வந்து அழியும், அதாவது ஒரு பிரளயம் வரும். அந்த டைம் வந்து வரப்போகுது. அந்த பிரளயம் வர டைம்ல கடல் வந்து பொங்கி 3 உலகங்களுமே வந்து கடலுக்குள்ள வந்து போயிடும். அந்த நேரம் வந்து வருது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த உயிர்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்றாங்க, நம்மளுடைய பெருமாள் கிட்ட வேண்டுறாங்க. அப்ப பெருமாள் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மச்ச அவதாரம் அப்படின்ற ஒரு மீன் அவதாரத்தை எடுக்கிறாரு. அப்ப நம்மளுடைய பாரத பூமிய ஒரு அரசன் வந்து ஆள்றான். அவரோட பேர் வந்து சத்தியவிரதன்னு சொல்லுவாங்க. இந்த சத்தியவிரதன் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்பவே நேர்மையானவர், உண்மையானவர். அவர் வந்து அதிகமா தவம் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சு ஒரு நோன்பு வந்து இருந்துட்டு இருக்காரு பெருமாளுக்காக. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு நாள் அவரோட ஆசிரமத்துல இருந்து அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஆத்தங்கரைக்கு போய் அவர் என்ன பண்றாரு, ஸ்நானம் பண்றாரு. அப்ப வந்து 2 கையாலையும் தண்ணியை எடுத்து அர்க்கியம் பண்ணுவாங்கல்ல, அதை பண்றாரு. அப்ப அந்த குட்டி மீன் வந்து அவர் கைக்குள்ள மாட்டிக்குது. இவரும் தண்ணியில கீழே போட்டறாரு. திரும்ப திரும்ப எடுக்க எடுக்க அந்த மீன் வந்து அவருடைய கையிலே வந்துட்டு இருக்கு. என்னடா இது, இது கை போகவே மாட்டேங்குன்னு பாக்குறாரு. அப்ப அந்த மீன் வந்து பேசுது, என்னை வந்து இந்த தண்ணியில விடாதீங்க, நான் ரொம்ப குட்டி மீன், இங்க இருக்க உயிரினங்கள்லாம் என்னை சாப்பிட்ரும், என்னை எப்படியாவது வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி மீன் சொல்லுது.
மீன் பேசுறத பார்த்ததும் அவர் ஆச்சரியப்படுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த மீனை அவரோட கமண்டலத்துல வச்சு ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு வந்துடுறாரு. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுதுன்னா அந்த மீன் வளர்ந்து கமண்டலம் ஃபுல்லா ஆயிடுது. சரின்னு சொல்லி ஒரு பாத்திரத்துல விடுறாரு. அந்த பாத்திரம் அளவுக்கு பெருசாயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ஒரு தொட்டியில விடுறாரு. தொட்டி அளவுக்கு பெருசாயிடுது. இப்ப ஒரு குளத்துல போய் விடுறாரு, குளம் அளவுக்கு பெருசாயிடுது. ஆத்துல போய் விடுறாரு, ஆறு அளவுக்கு பெருசாயிடுது. சரி கடல்ல போய் விடலாம் அப்படின்ற மாதிரி கடல்ல போய் விடுறாரு, கடல் அளவுக்கு பெருசாகுது. அப்பதான் அவர் வந்து இனிமே நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த மீன் வந்து சொல்லுது, இங்க என்ன விடாதீங்க, இங்க இருக்க திமிங்கலம் அப்புறம் வந்து அங்க இருக்க ஜீவராசிகள்லாம் என்னை கொன்றும், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்காரு. இப்ப அந்த முனிவர் சொல்றாரு, கண்டிப்பா நீ சாதாரண மீன் கிடையாது, நீ வந்து நான் கும்பிடுற அந்த மகாவிஷ்ணு தான், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ப்ரே பண்றாரு, அதாவது பிரார்த்தனை பண்றாரு. உடனே என்ன பண்றாரு, பெருமாள் அவர் முன்னாடி வந்து சொல்றாரு, இந்த மாதிரி இன்னையில இருந்து 7 நாள்ல உலகம் வந்து அழிய போகுது. ஸோ அந்த டைம்ல நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ வந்து அந்த சப்த ரிஷிகளையும் கூப்பிட்டுக்கணும். அதே மாதிரி தானியங்கள், விதைகள் எதெல்லாம் வந்து மறு கல்பத்துக்கு தேவையோ அதை வந்து நீ என்ன பண்ணணும், எடுக்கணும். அதை வந்து நீ என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்து அதே மாதிரி மற்ற ஜீவராசிகள், பசுமாடு, உன்னால எவ்வளவு ஜீவராசிகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு ஜீவராசிகள் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு படகு வரும். அந்த படகுல வந்து ஏத்திட்டு நீ வந்து ஏறிட்டு வரணும். இந்த உலகம் அழிய ஆரம்பிக்கும் போது நான் வந்து அந்த படகை வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா காப்பாத்தி கூட்டிட்டு போவேன். அந்த படகுல இருக்க கயிறை வந்து என்னுடைய அந்த கொம்புல வந்து நீ கட்டணும். அந்த கயிறு எதுவும் இருக்கக்கூடாது, அது வாசுகி பாம்பாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இந்த பிரம்மாவோட ஊழிக்காலம் முடிகிற வரைக்கும் என்னால வந்து உங்களை எல்லாத்தையும் வந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து அந்த சத்தியவிரதன் என்ன பண்றாருன்னா அந்த 7 நாள் முடிவுக்கு வந்து காத்திருக்காரு. எல்லாம் அவர் சொன்னபடி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து ஒரு படகு வருது, அந்த படகுல ஏத்துறாரு. அதே மாதிரி அந்த 7வது நாள் முடிங்கிறப்ப அப்படியே உலகமே இருட்டாயிடுது. இருட்டாயி அவ்வளோ தூரம், அதாவது அலைகள்லாம் பெருசு பெருசா வருது, எல்லா இடமும் அழிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே இந்த படகுல ஏறி போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா காத்து அதிகமாகுது, அப்படி இருட்டாயிடுது. இப்ப காத்து அடிக்க அடிக்க என்ன ஆகுதுன்னா இந்த படகும் கவிழ்ற நிலைமைக்கு போகுது. அப்ப என்ன பண்றாருன்னா பெருமாள் வந்து அந்த தங்க மீன் கலர்ல வர்றாரு. மேல வந்து அவர் என்ன பண்றாருன்னா அந்த படகை வந்து அவருடைய அந்த வாசுகி பாம்பால கட்டிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் என்ன பண்றாருன்னா அத காத்துல கீழே விழாம கொண்டு போறாரு. அதே சமயத்துல அந்த பிரளயமும் ஒரு முடிவுக்கு வருது, பிரம்மாவோட ஊழிக்காலமும் முடிவுக்கு வருது. அங்க இருக்கிற எல்லாமே என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா வெளிச்சம் ஆகுது. அதாவது தண்ணி எல்லாம் வத்த ஆரம்பிக்குது, எல்லாமே பழைய நிலைமைக்கு வந்து கொஞ்சம் திரும்புது. இப்ப என்ன பண்றாரு, அந்த படகை வந்து அவர் கரையில போய் சேர்த்துறாரு. கரையில போய் சேர்த்த உடனேயும் என்ன ஆகுது அப்படின்னா இப்ப அந்த சத்தியவிரதன் என்ன பண்றாருன்னா பிரம்மாவை நோக்கி என்ன பண்றாருன்னா தவம் பண்றாரு. அதாவது அவரை கூப்பிடுறாரு, பிரார்த்தனை பண்றாரு. அப்ப அந்த இடத்துல பிரம்மா வந்து வராரு. அவர் முழிச்சதுனால வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி வேதங்கள்லாம் வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, பெருமாள் கிட்ட கேட்கிறாரு. இந்த வேதங்களை வந்து யாரோ திருடி இருக்காங்க, அவர் வந்து அதை வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க, அது இல்லாம என்ன உயிர்களை வந்து மறுபடியும் படைக்க முடியாது, ஸோ என்ன பண்ணுங்கன்னா எனக்கு காப்பாத்தி கொடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த மச்ச அவதாரத்துல இருக்க நம்மளோட பெருமாள் என்ன பண்றாருன்னா, கடலுக்கு அடியில போய் அந்த ஹயக்ரீவர் அப்படின்ற அந்த அசுரனை வந்து சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அவர் என்ன பண்றாரு, ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு அந்த வேதங்களை வந்து திரும்பவும் அவர் மூலமாவே பிரம்மா கிட்ட வந்து கொடுக்க வைக்கிறாரு. இப்ப என்ன ஆகுது, பிரம்மா மறுபடியும் தன்னுடைய படைப்பு தொழிலை தொடங்குறாரு. திரும்பவும் யுகங்கள் வந்து நார்மலா வந்து இயங்க ஆரம்பிக்குது. சத்தியவிரதனை வந்து ஏழாவது மனு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்றாருன்னா சிறப்பா வந்து ஆட்சி நடத்தி உயிர்கள் எல்லாத்தையும் காப்பாத்துறாரு. இதுதான் அதே டைம்ல இந்த மச்ச அவதாரம் நடந்த டைம்ல இந்த சத்தியவிரதனுக்கு தான் நம்மளுடைய பெருமாள் என்ன பண்றாருன்னா, அந்த மத்ஸ்ய புராணம் அப்படிங்கிற அந்த புராணத்தை வந்து அவர் அந்த டைம்ல வந்து உபதேசமும் பண்ணியிருக்காரு. இதுதான் நம்மளோட பெருமாளோட மச்ச அவதாரம் உருவான வரலாறு. இப்படிதான் என்ன ஆகுதுன்னா, ஒரு கல்பம் முடிஞ்சு இன்னொரு கல்பம் வந்து ஆரம்பிக்கும் போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உயிர்களை வந்து காப்பாத்தி வேதங்களையும் மீட்டு கொடுத்திருக்காரு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அடுத்த ஒரு வேற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.